வாங்க வாங்க வாங்க.
தண்ணி பாட்டில் எடுக்க போனோம் நான் நினைச்சேன். சந்தில வேணும், நீங்க அங்க தண்ணி பாட்டில் வாங்கிக்கோங்க.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் திருவுருவ சிலை பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு திருச்சியில் ஜிஹெச் அருகில் வயலூர் ரோட்டில் மிக பிரம்மாண்டமாக மிக பிரம்மாண்டமாக மே எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திறப்பதற்கான ஏற்பாடுகளில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க வருகை உள்ள நிலையில் திண்டுக்கல் நீலக்கோட்டை பகுதியிலிருந்து நீலக்கோட்டை
நிலக்கோட்டை.
ஓ நீலக்க சாரி நிலக்கோட்டை திண்டுக்கல் மாவட்டம் we are வீராசாமி காங்கிரஸ் விழிப்புணர்வாளர் இந்த பேனரை அங்கிருந்து தயார் செய்து கொண்டு இன்று திருச்சியில் நடக்கும் சிவாஜி கணேசன் அவர்களின் திறப்பு விழாவன்று பிரம்மாண்டமான ஒரு பேனரை மக்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் ரசிகர்கள் காணும் வண்ணம் தயார் செய்து கொண்டு வந்திருக்கிறார். இவர்தான் நிலக்கோட்டை we are வீராசாமி அவர்கள். சிவாஜியை போல இருக்கிறார் அவர். நாம் திருச்சி மாவட்டம் சார்பாக அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வோம்.
இந்த புறப்பட கூப்பிடுங்க.